அகிலத்தை ஆளும் தெய்வங்களுக்கே சவால் விடுத்த ஒரு வலிமை. இவருடைய பாதத்தை எதிரி மிதித்தாலே அந்த எதிரியின் சக்தி இவருக்கு வந்துவிடும். ஒரு அசுரபலம் இவருக்கு எப்படி கிடைத்தது? வாலியின் அந்த அசைக்க முடியாத வரத்தின் மர்மம் என்ன? அதனை வழங்கியது யார்? இந்த கதை வெறும் சாகசம் அல்ல. இது தர்மம், வீரம் மற்றும் சிவபெருமானின் கருணை பற்றிய ஆழமான பாடம். வாலியின் அந்த வரத்தைப் பற்றி விரிவாக அறிந்து கொள்ள இந்த காணொளியை இறுதி வரை தவறாமல் பாருங்கள். வாருங்கள், ரகசியத்தை அவிழ்ப்போம். கிட்கிந்தையின் சக்கரவர்த்தியான வாலி அவர்கள் வானர குலத்தில் பிறந்திருந்தாலும் தன்னிகரற்ற வீரத்திற்காக போற்றப்படுகிறார். இவருடைய எதிரே போர் புரிய வருபவரின் பலத்தில் பாதி உடனடியாக இவருக்கே வந்துவிடும். இது எப்படி சாத்தியமானது? இந்த அபூர்வமான வரத்திற்கு பின்னால் இருக்கும் கதை கைலாயத்துடன் தொடர்புடையது. ஒரு சமயம் தேவர்கள் மற்றும் அசுரர்களுக்கு இடையிலான ஒரு போரில் வாலி அவர்கள் தன்னுடைய பலத்தின் காரணமாக மிகவும் கர்வம் கொண்டார். சர்வ வல்லமை படைத்தவர்களை இழிவுபடுத்தும் அளவிற்கு அந்த கர்வத்தின் அளவு இருந்தது. இதன் விளைவாக கைலாயத்தின் நாதனான சிவபெருமான் வாலி அவர்களின் கர்வத்தை அடக்க முடிவு செய்தார். வாலி அவர்களை நேருக்கு நேர் போருக்கு அழைத்தார். ஆனால் சிவபெருமானின் அத்தனை ஆற்றலையும் வாலி அவர்களால் தாங்க முடியவில்லை. அந்த போரில் வாலி அவர்கள் தோல்வியடைந்து மனம் திருந்தி சிவபெருமானை முழு மனதுடன் சரணடைந்தார். வாலி அவர்களின் வீரத்தையும் இறுதியாக அவர் அடைந்த பணிவையும் மெச்சி பரமசிவன் அவர்கள் இந்த வரத்தை அளித்தார். இனிமேல் உம்மை எதிர்த்து போரிடுபவர் யாராக இருந்தாலும் அவருடைய பலத்தில் பாதி உடனடியாக உம்மை வந்தடையும். உம்முடைய வீரம் அழியாமல் இருக்கும் என்று ஆசீர்வாதம் செய்தார். இவ்வாறு எதிரியின் பலத்தை பாதியாக இருக்கும் சக்தி வாய்ந்த வரத்தை வழங்கியவர் சிவபெருமான் ஆவார். ஆம், வாலி பெற்ற வரத்தின் ரகசியம் சிவபெருமானின் பேரருளும் வாலியின் தவறுணர்ந்து அவர் அடைந்த பணிவுமே ஆகும். அவருடைய இந்த சக்தி வாய்ந்த வரம்தான் சுக்ரீவன் மற்றும் இராமருடைய கதைக்கும் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமைந்தது. இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. வாலியின் தம்பி சுக்ரீவன் அவர்கள் ஏன் அண்ணன் வாலியிடமிருந்து பிரிந்து சென்றார்? சுக்ரீவன் பெற்ற வரங்கள் என்னென்ன? அதனை அறிந்து கொள்ள எங்களுடைய அடுத்த காணொளியை பார்க்க தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.